ஜூன் மாதத்துக்கு மேலே பணம் சம்பாதிக்கக்கூடிய காசு தொட்டு மணி மணி காசை தொட்டு மணி மணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. காசு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். பணம் நீங்கள் வேலை பார்த்ததுக்கான ஊதியம் கிடைக்கும். நீங்கள் வேலை பார்த்ததுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் ஒரு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். குற்றங்களை மட்டுமே உங்களை சொல்லிக்கிட்டு இருந்த வாய் குற்றம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உங்களை தவறாக படுத்தி தவறாக பயன்படுத்திய உறவுகள் எல்லாம் தலை தெரிச்சு ஓடுவாங்க. எடுக்கும் உங்களை எப்படா மிஸ்யூஸ் பண்ணலான்னு ஐடியா பண்ணாங்கல்ல, அவங்க எல்லாம் தலை தெரிச்சு ஓட போகிறாங்க. அதுவும் நம்மளுடைய துலாம் ராசி பெண்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தங்க நகைகள் வாங்கக்கூடிய யோகம் உறுதியாக உண்டு. ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கு அதிகமாக உண்டு. ஏன்னா சுக்கிரன் சனியோடு அதிகமாக வில்பவர் கொண்ட ராசி தான் துலாம் ராசி. அப்போ நீங்கள் கையில் தங்கம் மோதிரம், தங்க பிரேஸ்லைட் அல்லது தங்க செயின் போட வேண்டிய யோகம் கட்டாயமாக உண்டு. நீங்கள் ஒன் ஒரு செயின் போட்டிருக்கீங்கன்னா இன்னொரு செயின் எக்ஸ்ட்ரா போடுவீங்க.